வணக்கம். ஆஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது அக்டோபர் எயிட்டீன்த்லேருந்து டிசம்பர் தேர்டு வரைக்கும் இப்போ மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் சரியா அக்டோபர் எயிட்டீன்த் அன்னைக்கு கடகராசிக்கு அதிசாரம் பெற்று பயிர்வார். அங்க நாற்பத்தஞ்சு நாள் டிசம்பர் தேர்டு வரைக்கும் அவர் இருப்பார். இந்த பலன்கள் பன்னிரெண்டு ராசி வரிசையில பன்னிரெண்டாவது ராசியான மீனராசி, மோட்சஸ்தானத்திற்குரிய மீனராசி, பூரட்டாதி உத்தரட்டாதி ரேவதி நட்சத்திரங்களை பெற்ற அற்புதமான ராசி மீனராசி. மகான்களை பெற்றெடுத்த மீனராசி, மிகப்பெரிய சித்தர்கள் தெய்வ அவதார புருஷர்களை தந்த மீனராசி. மோட்சஸ்தானம் இல்லையா? அப்படிதான். அப்படி தந்த மீனராசி தான் பல செல்வந்தர்களையும் கிரியேட்டிவிட்டி கற்பனை வளம் மிக்க மிகப்பெரிய ஊடக சொந்தங்களையும் தந்த அந்த ராசி. பத்திரிகையில மிகப்பெரிய சாதனை பெற்றவர்கள் மீனராசி. மீனராசி ஆண்கள், மீனராசி பெண்கள் சுருக்கமா கடகடன் பார்ப்போம் எப்படிப்பட்டவங்க. மீனராசி ஆண்கள் நல்ல ட்ரெஸ் பண்றது பிடிக்கும், நல்ல செலவு பண்றது பிடிக்கும். மனசுல எப்பவுமே ரெண்டு வகையான சிந்தனைகள் இருந்து கொண்டே இருக்கும். ஆனா முடிவெடுத்தா தெளிவா இருப்பாங்க, அதுல மாற மாட்டாங்க. ஒரே எண்ணம், ஒரே முடிவு, ஒரே செயல். ஆண் மீனராசி. பெண் மீனராசியை பத்தி பார்ப்போம். தனக்கும் என்ன வேணும் அப்படிங்கிறதுல குழப்பம் இருக்கும். மற்றவங்களுக்கு என்ன செய்யணும் அவங்க எதிர்பார்ப்பை புரிஞ்சுக்கிறதுலையும் குழப்பம் இருக்கும். ஏதோ ஒண்ணு பண்ணி ஏதோ ஒண்ணாக, ஆனா எண்டு பாயிண்ட் நாரதர் கலகம் நன்மையில் முடியுங்கிற மாதிரி எல்லாம் நல்லதா நடக்கும். இந்த அபூர்வம் மீனராசி பெண்களுக்கு மட்டுமே உரித்தானது. மீனராசி பெண்களை போன்று ஒரே ஒரு சின்ன குறைபாடு, இந்த பெண்களை பத்தி உடனே நம்ம ஏதாவது தப்பா பேசுற மாதிரி நினைச்ச கூடாது. பெண் சொந்தங்கள் எனக்கும் சகோதரிகள் உண்டு, எனக்கும் மகள்கள் உண்டு, எல்லாமே இருக்காங்க. ஆனா பெண்கள்ல என்னன்னா தெளிவு பிறக்க வேண்டும் அப்படின்னா பெண் விடுதலையையும் பெண் சுதந்திரத்தையும் பெண் ஆண் பெண் மீது வைக்கக்கூடிய அக்கறையையும் பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு தன்மை வேண்டும். பல பெண்களிடையே உள்ள பிரச்சனைகள், ஒரு ஆண் வந்து ஒரு பெண் மேல அக்கறை வைக்கிறார் அப்படின்னு சொன்னா அதை வந்து தவறா புரிந்துகிட்டு அடக்குமுறையாக பார்க்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு. ஆணும் ஒரு எல்லை கோட்டுக்கு மேல அக்கறை காமிச்சா அது அடக்குமுறை தான்.
அதனால ஆண்களும் இதுல கவனமாக அவேர்னஸ், புரிதல் இருக்கணும். அதே மாதிரி பெண்களும் இந்த காலகட்டத்துல கல்வியோ நான் சம்பாதிக்கிற சம்பாத்தியமோ ஒரு கணவனை விவாகரத்து பண்றது மூலியமா வர சுதந்திரம் அல்ல அது. கல்வியோ நான் சம்பாதிக்கிற சம்பாத்தியமோ சுதந்திரத்தை கொடுத்துறாது. எல்லா பெண்களுக்கும் ஒரு ஆண் துணை என்பது தேவை. அதை விட மேல எல்லா ஆண்களுக்கும் ஒரு பெண் துணை என்பது தேவை. இதுல என்ன நான் புரிதல்ல, மீனராசிக்கு ஒன்னை விட ஒண்ணு பெட்டரா இருக்கும். ஆண் மீனராசி பெண் மீனராசி ரெண்டு பேருக்குமே இந்த ஒன்னை விட ஒண்ணு பெட்டர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எனக்கு தெரிந்த மட்டத்துல ஒரு ஆண் இருக்கார், ஒரு பெண்ணை பிடிக்கல, மறுபடி வேற ஒருத்தர் அவரை பிடிச்சிருக்குன்னா அதுவும் பெண் தான். அது இன்னொரு ஆண்கிட்ட நம்ம வந்து கல்யாணம் செய்து கொள்ள முடியாது. அப்போ என்ன அப்படின்னா, இந்த பெண்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயம் கெட்ட விஷயம், அந்த பெண்கிட்ட வேற நல்ல விஷயம் வேற கெட்ட விஷயம் இருக்கும். அதே தான் பெண்களுக்கும். இன்னைக்கு காலகட்டத்துல சாய்ஸ் அப்படிங்கிறது இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு. ஆனா அதுல புரிந்து கொள்ள வேண்டிய மீனராசி அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய தன்மை என்னன்னா, இன்னைக்கு கையில இருக்கக்கூடிய நல்ல ஒரு ஆணை நம்ம விட்டுட்டு நாளைக்கு எதிர்காலத்துல இருக்கக்கூடிய நல்ல ஆணை நினைச்சு வாழறதுங்கிறதும் அது ஒரு முட்டாள்தனமான ஒரு அணுகுமுறை அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம். மீனராசியில இருக்கக்கூடிய யாரா இருந்தாலும் உணர்ச்சிக்கு அதிகமா இடம் கொடுத்து சில பிராக்டிக்கலா லாஜிக்கலா இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லாம வாழ்க்கையை நடத்தும் போது பிரச்சனைகள் அதிகமாகும். அப்ப மீனராசியில் இருக்கக்கூடிய இரு பாலாரும் பொறுமையை கடைபிடித்து, அது பாட்டிலேயே வருது, பொறுமையை கடைபிடித்தால் வாழ்க்கை ஜாங்கிரின்னு, அதுதான். அதனால நீங்க வந்து மீனராசி அன்பர்கள் இதை கடைபிடிக்க வேண்டும். பொறுமை தான் உங்களுடைய தாரக மந்திரம். இப்ப வரைக்கும் உங்களுடைய நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய அர்த்தாஷ்டம குரு இப்ப அஞ்சாம் வீட்டுக்கு வரப்போறார். நான்காம் வீட்டுல அந்த அளவுக்கு சிறப்பு பலனை கொடுத்தாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனா அஞ்சாம் வீட்டுக்கு வரக்கூடிய குரு பகவான எண்ணற்ற பலன்கள் என்ன, இந்த மாதிரி ஜென்ம சனி நேரத்துல ஒரு ஐநூறு கிலோமீட்டர் வெயில்ல ஓடினவனுக்கு உட்கார வச்சு ஏசியில உட்கார வச்சு நல்ல சாப்பாடு கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் கொடுத்தா எப்படி ஃபீல் ஆகுமோ அப்படிதான் இப்ப மீனராசிக்கு ஃபீல் ஆக போகுது. அடிச்சு அடிச்சு தெளிய வச்சு மறுபடியும் அடிச்சு அடிச்சு செஞ்ச சனி பகவான் உங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்குறார் இந்த நாற்பத்தஞ்சு நாள். குரு வந்து உங்க ராசியவே பார்க்கிறார். சனியுடைய தொல்லைகள் கம்ப்ளீட்டா அறவே நீக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குரு இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு பலம் அதிகம். அதுலயும் உங்களுடைய ராசி குரு பகவானுடைய சொந்த வீடே, அவர் சொந்த வீடு அவரே பாக்கிய பார்வையாக பார்க்கிறார்.
உங்களுடைய ராசியுடைய ஒன்பதாம் வீடு பதினோராம் வீடு உங்கள் ராசி மூன்றையும் பார்க்கக்கூடிய குரு பகவான். குரு இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு பலம் அதிகம். அந்த விதத்துல குரு பகவான் உங்களுடைய ஒன்பதாம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு பகவானால் மீனராசிக்கு என்ன பலன்? ராசியின் ஒன்பதாம் வீட்டை பார்க்கக்கூடிய ராசி நாதன் அங்கதான் பாக்யஸ்தானம். கைக்கு எட்டனாலும் வாய்க்கு எட்டணும். என்ன இருந்து என்ன பிரயோஜனம்? பல பணக்காரர்கள் நம்ம பார்க்கிறோம். நல்ல வீடு, ஒரு நாலு பிஹெச்கே வீடுல பத்து பெட்ரூம் உள்ள ஒரு வீடு, பத்து பெட்ரூம் உள்ள வீட்டுக்குள்ள எல்லா பெட்ரூம்லயும் எல்லா வசதியும் இருக்கு. தங்கறதுக்கு ஆள் இல்லையே, இல்லையா? டைனிங் ஹாலில் போய் உட்காந்தீங்கன்னா இருபத்தஞ்சு சேர் இருக்கும். ஒரே ஒரு ஆள் மட்டும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாரு. என்ன வாழ்க்கை இது? இதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா மனைவி கணவன் பேச்ச கேட்கவே மாட்டாங்க, கணவன் மனைவி பேச்ச கேட்கவே மாட்டாரு. பிள்ளைங்க அது போன்லயும் இல்லை ஐடேப் அதுல உட்காந்து அது அதோடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்குது. இது என்ன வாழ்க்கை இது? இது வாழ்க்கையே அல்ல. நீங்க அன்போடு அறனோடு ஒரு விவசாயி நடத்தக்கூடிய வாழ்க்கையை போய் பாருங்க. கிராமங்கள்ல சொந்தம் பந்தம் சுற்றார் உறவினர்லாம் வச்சுட்டு கூட்டாஞ்சோறு சாப்பிட்டு அவங்க வாழ்றாங்க. அது வாழ்க்கையா? நீங்க வந்து பன்னெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல பங்களாவை வச்சு அனாதை மாதிரி ஆளுக்கு ஒரு ரூம்ல உட்காந்து சாப்பிட்றது வாழ்க்கையா? அப்போ நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும்னா பாக்கியம் வேணும். அதை புரிஞ்சுக்கணும். பாக்கியம்னா என்ன? நல்ல அன்பு கிடைக்கணும், நல்ல பாசம் கிடைக்கணும், அளவில்லாத நேர்மையான மனிதர்கள் பக்கத்துல இருக்கணும். அதே மாதிரி செல்வங்கள்ல பல செல்வங்கள் உண்டு. குழந்தை செல்வம் வேணும். அந்த குழந்தை செல்வத்தோட குடும்பத்தோட உட்கார்ந்து நல்ல நம்ம நினைச்ச கை கெட்டதெல்லாம் வாய் கெட்டணுங்கிற பாக்கியம் கிடைக்கணும். சந்தோஷம், நிம்மதி, பணம், வசதி எல்லாம் சேர்ந்து வந்தா தான் அது பாக்கியம். வெறும் பணம் மட்டும் வளர்ந்துச்சுன்னா இப்போ உடம்புல மூக்கு மட்டும் பெருசாகிற மாதிரி அது வியாதி. ஆக இந்த பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதனால உங்கள் ராசிநாதன் இது நாள் வரை ஜென்ம சனியினால் நீங்க பட்ட அவஸ்தையெல்லாம் மாறி இதனால் தடைப்பட்டிருந்த தாமதப்பட்டிருந்த அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு பாக்கியமாக கிடைக்கும். இது ஒண்ணு. ரெண்டு, மூணாவது விஷயம் என்னன்னா, குரு பகவானுடைய சமசப்தம பார்வை உங்களுடைய பதினோராம் வீட்டுல விழுவதனால, அதுக்கு முன்னாடி இந்த ஒன்பதாம் வீட்டுல குரு பகவானுடைய பார்வை விழுவதனால அப்பா பையன் அப்பா பொண்ணுக்குள்ள உறவுகள்ல மிகப்பெரிய அளவுல இம்ப்ரவைசேஷன் இருக்கும். அதுக்கு அடுத்தது பதினோராம் வீட்டை குரு பகவான் சமசப்தமா பார்க்கறதுனால இன்கம், பணம், இன்னைக்கு என்ன வேலை செய்யுது, எது இன்னைக்கு முக்கியம், இன்னைக்கு எது ரொம்ப முக்கியம், பணத்துக்கு மேற்பட்ட விஷயம் எப்பவுமே இருக்கும். அது ஆதி காலத்திலையும் இருந்தது, இப்பவும் இருக்கு, இனிமேலும் இருக்கும். ஆனா இன்னைக்கு எது அதிகமா பேசுது? பணம். பணம் வேணும், எல்லாருக்கும் பணம் வேணும்.
பிறப்புறது முதல்ல சாகிறது வரைக்கும் பணம் வேணும். வெட்டியாங்கிட்ட பணத்தை கொடுத்தாதான் பணத்தையே எரிக்கிறான். டெத் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு பணம் வேணும், ஃபீஸ் கட்டணும், ஸ்கூல் படிக்கிறதுக்கு பணம் வேணும், கல்யாணம் பண்றதுக்கு பணம் வேணும், வீடு வாங்குறதுக்கு பணம் வேணும், கார் வாங்குறதுக்கு பணம் வேணும், ஹோட்டலில் போய் சாப்பிட்டா பணம் வேணும், அதுல போய் ஹோட்டலுக்கு போறதுக்கு ஆட்டோ பணம் வேணும். பணம் இல்லாம ஒண்ணுமே நடக்காது. அந்த அளவுக்கு அந்த பணத்தை கொடுக்கக்கூடிய பார்வை தான் பதினோராம் இடம் லாபஸ்தானம். அந்த இடத்தை குரு பார்க்கறதுனால பண வரவு பல மடங்கு அதிகரிக்கும். அது மீனராசிக்கு. அதே மாதிரி பூர்வீக சொத்தெல்லாம் வந்து சேரும். ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்ட எந்த வழக்குகள் நிலுவையில் இருந்தாலும் அது தீர்க்கப்படும். இதுக்கப்புறம் உங்க ராசி, அதாவது ராசிநாதன் உங்கள் ராசியை ஒன்பதாம் சிறப்பு பார்வையா பார்க்கிறார். மனுஷனுக்கு ஒரு வினோதமான பழக்கங்கள்லாம் உண்டு மனிதனுக்கு. அதுல ஒன்ன சொல்றேன். மனிதனுடைய மனம் எதை பத்தி ரொம்ப ஆழ்ந்து யோசிக்கும்னா, அந்த டிசைனே பாத்தீங்கன்னா எது இல்லையோ எது கிடைக்காதோ அதை பத்தியே தேடி போவோம் மனித மனம். இந்த விந்தைய தெரிஞ்சவங்க வாழ்க்கையில ஜெயிச்சிருவாங்க. நம்ம உறவுகள்ல கூட சரி, பின்னாடியே போனீங்கன்னா துரத்திட்டு ஓடும், விட்டு விலகினா அதுவா பின்னாடி வரும். இது கணவன் மனைவிக்குள்ளேயா இருந்தாலும் சரி, அப்பா பையனா இருந்தாலும் சரி. இது அப்போ ராசியை பார்க்கக்கூடிய இந்த குரு பகவானால் தைரியம் அதிகமாகும், மனம் தெளிவடையும். தெளிவடையக்கூடிய மனதால எதையும் சாதிக்க முடியும், எந்த சரியான முடிவையும் எடுக்க முடியும், எதையும் பக்குவமாக கரெக்டா பார்க்க முடியும். இதுதான் தெம்பு, இதுதான் அசெட். சொத்துனா இதுதான். ஆயிரம் கோடி சொத்து இல்ல, கீழே ஒரு ஐலாண்ட்ல தீவுல உங்களை தனியா விட்டா கூட மனசு அசையாம இருந்துன்னு வச்சுங்க, நீங்க தான் உலகத்திலே பெரிய பணக்காரன். உங்களை கூட்டிட்டு போய் உலகத்துடைய தலைவரா உட்கார வச்சு அப்பவும் மனம் கொஞ்சம் கூட அசையாம இருக்கு பாருங்க, நீங்க தான் உலகத்துல நம்பர் ஒன் வெற்றியாளர். அப்ப என்ன இருக்கு? வெளியில இல்ல, உள்ள இருக்கு. இந்த உள்ள பார்க்கணும். நாம யாரு, நமக்கு என்ன வாழ்க்கை வேணா இருக்கலாம், வண்டி இழுக்கலாம், தினக்கூலியா இருக்கலாம், ஆனாலும் ராஜாவா வாழ முடியும் மனசுல. என் மனசுல எனக்கு நான் நல்லா சம்பாதிக்கிறேன், எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கு, நான் நல்லா இருக்கேன்னா நீங்க தான் ராஜா. ராஜாவா இருக்கக்கூடிய பல மாநிலங்களுக்கு பல நாடுகளுக்கு ராஜாவா இருக்கக்கூடிய நிம்மதியா தூங்கலையே, அதுக்கு என்ன காரணம்? தூக்கமே இல்லை. ஏன் மனைவி மக்களே கூட சில பேருக்கு அவங்ககிட்ட இல்லை. அப்ப ராஜாவா இருக்கிறதா, பெரிய தலைவரா இருக்கிறதா, சொத்து சேர்த்து வைக்கிறதா, பணம், இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. எதுல இருக்கு? தெய்வம். தேடும் பணம் ஓடிவிடும், தெய்வம் விட்டு போவதில்லை. இதை யாரு புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கை என்னைக்கும் சிறப்பாக தான் இருக்கு. தினமும் தீபாவளி தான்.
ஆக மீனராசி அன்பர்களுடைய ராசிநாதன் ராசிய பாக்கிய பார்வையாக பார்ப்பது என்பது the golden forty five the golden forty five days அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸை நீங்க உபயோகப்படுத்திக்கிறது உங்ககிட்ட தான் இருக்கு. பரிகாரம் அப்படின்னு போனா ஒன்றும் பெருசா சொல்ல மாட்டேன். நான் சனி பகவானுடைய பரிகாரத்தை தான் சொல்லுவேன். திருநள்ளாருக்கு போய் நலத்தீர்த்தத்துல குளிச்சு தர்பாரண்யேஸ்வரருக்கு அபிஷேகம் செய்து வஸ்திர ஆடை செலுத்துவது ஒரு பரிகாரம். எங்கேயுமே போகாம மனம் என்ற கோவில் திறக்கின்ற போது அழைக்காமல் அங்கே தெய்வம் வந்து சேரும். தெய்வம் எங்க போய் இருக்கிறதுக்கு ஆசைப்படுறாரு? தெய்வம் கோவில்ல இருக்கிறதுக்கு ஆசைப்படுறாரா? இல்ல. நல்ல மனிதனுடைய மனதுல இருக்கிறதுக்காக அவர் வந்து வெயிட் பண்றாரு கியூல. ஆக நீங்க மனசை நல்லா வச்சிருந்தீங்கன்னா தெய்வம் உங்கள்கிட்ட வந்து உட்காருவார். சனீஸ்வர பகவானுடைய காயத்ரி மந்திரம் ஓம் காகத்வஜாய வித்மஹி கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை சொல்ல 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 உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் வரும். கவலையே தேவையில்லை, காலம் உங்களுக்கானது. அடுத்த நிகழ்ச்சியில மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.